பெண்களுக்கான சமூக பொருளாதார வளர்ச்சி குறித்து விழிப்புணர்வு. கிராமின் கூட்ட கிரெடிட் ஆக்சஸ் நிதி நிறுவனம் சார்பில் பெண்களுக்கான சமூக பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிதி மேலாண்மை குறித்து விழிப்புணர்வு கூட்டம் ஐயம்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கிராமின் கூட்ட கிரெடிட் ஆக்சஸ் நிறுவனத்தின் ரீஜினல் மேலாளர் கார்த்திகேயன் தலைமை வகித்தார். கிளை மேலாளர் விஜயகாந்த் முன்னிலை வகித்தார். ஜெயசீலன் அனைவரும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் பாபநாசம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் உஷா சிறப்பு விருந்தினராக கலந்து பேசினார். அவர் பேசும்போது சைபர் கிரைம் குறித்தும் பெண்கள் எப்படி விழிப்பாக இருக்க வேண்டும் என்பது குறித்தும் பேசினார்.
லிமிடெட் அப்படின்னு சொல்லி அங்கதான் உங்களுக்கு கடன் வருமா வராதாங்கிறத உங்க ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி மூலியமா செக் பண்ணிட்டு அங்க சிவி ஃபெயில் ஆயிடுச்சு. இந்த வளர்ச்சி உதவியை கொடுத்துருக்கோம். அதை தாண்டி ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய நிறுவனத்தில் கிடைக்கக்கூடிய இந்த லாபத்திலிருந்து இந்த சமூகத்துக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சப்ப அங்கன்வாடி, போலீஸ் ஸ்டேஷன், மருத்துவமனை, இந்த மாதிரி கல்வி கூடங்கள்ல எங்கெங்க உதவி
பணம் எடுக்கிறவங்க தான். அது இல்லாம சார் சொன்ன மாதிரி வீட்டுக்காரங்களுக்கு தெரியாம, அம்மாவுக்கு தெரியாம, அப்பாவுக்கு தெரியாம, அக்காவுக்கு எடுத்துறது, அண்ணனுக்கு எடுத்துறது, இல்ல ஆறு பேரும் சேர்ந்து செல்போன்ல உள்ள அத்தனை தகவல்களுக்குமே சேர்த்து தான் சொல்றேன். பலமுறை நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கமிட்டி மெம்பருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எங்களது ஏரியா மேனேஜர் திரு விஜயகாந்த் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள்.